பெயர் அரவானை மிரட்டி அந்தணர்களை திரட்டி அமாவாசையை பிரட்டியதால் உனக்கு கண்ணன் கவலம்.
மிரட்டி திரட்டி திரட்டியதால் தேவர்களே, நீங்கள் சூட்டிய பேரை ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
அப்படியாகட்டும்,
நீங்கள் அவரவர் இருப்பிடத்திற்கு செல்லுங்கள்.
நாங்கள் விடைபெறலாமா?
போயிட்டு வாங்க.
டேய், நான் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது.
அண்ணா வந்துவிட்டது.
நான் கிழக்கே போகிறேன்.
நான் மேற்கே போய் உறங்குகிறேன்.
முருகரியா போயிட்டு வா.
ஆமாம் அண்ணா.
அகத்தான் போயிட்டு வருகிறேன். புறா போடு புறா போடு புறா போடு.
மருமகனே,
மாமா, நீங்கள் கபட நாடகம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இன்று பார்த்தே விட்டேன் மாமா.
சரி, நாளை வரை அமாசை இன்றைய தினமே அமாசை நிரூபித்திருக்கிறேன்.
ஆமாம்,
உன்னுடைய தந்தைமார்கள் பாண்டவர் பக்கம் பலிபீடத்திற்கு போகலாமா?
தடையில்லை, ஆனாலும் ஒரு நிபந்தனை.
என்ன?
ஏன்னா கூவாத சேவலை யாரும் பலி கொடுக்க மாட்டாங்க.
அடே டே
ஆகையால் கண்ணி நீங்காத நான் முதல்ல நான் கண்ணிகை என்ன, எனக்கு கல்யாணம் ஆகணும்.
டே டே
கல்யாணம் ஆகாத எப்படி கல்யாணம் ஆகாத எடுத்து போய் பலி கொடுக்க முடியுமாமா?
அப்படின்னு சொல்ற.
அதனால எனக்கு கல்யாணம் பண்ணணும் முதல்ல.
இல்ல, நீயோ சாக போற ஆளு, உனக்கு யாரு பெண்ணு கொடுப்பாங்க?
ஆமா
அப்படியே பெற்றோர்கள் கொடுத்தாலும் எந்த பெண்ணும் உன்னை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமா, ஒரே நாள்ல தாலி கட்டி ஒரே நாள்ல தாலி கட்டி எவ்வளவு ஒத்துக்க மாட்டாதான். அதுக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது. உன் பாடு மாமா. அது பொண்ணுக்குதா நல்ல பொண்ணா மாமா, நல்ல பொண்ணா இருக்கணும்.
சரி வா.
திருமணம் முடிந்து விட்டது. ஐயோ, தாலி கட்டியதை தவிர முகத்தை எவ்வளவு ஏறெடுத்து பார்த்து சரி பார்த்து.
ஆவாய்
மாமா, உள்ளே பெண்ணை காணவில்லை மாமா, பெண்ணை காணவில்லை
பெண்ணு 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 பெண் இல்ல,
மாமா, உள்ள பெண்ணை காணவில்லை. நான் போட்ட மாலை உங்கள் திருக்கழுத்தில் இருக்கிறது, என்ன காரணம்?
நான் தான் அங்க இருக்கேன். பெண்ணு எங்க அங்க இருக்கும்?
அப்ப பெண்ணா வந்தது,
டேய், நீ சாக போற ஆளு, உனக்கு யாரு பெண் கொடுப்பார்கள்?
அதனால
சற்று நேரம் மணப்பெண்ணாக இருந்ததே நான் ஆணாக இருந்தவன் பெண்ணாக வந்ததினால் இதை அலி திருமணம்னு சொல்லுவாங்க.
போய் போய் உனக்கு தாலி கட்டுனானே. சரி, அதை விடுங்கள் மாமா. நான் பலியாக வேண்டும் என்றால் எனக்கு மூன்று வரங்கள் தர வேண்டும்.
என்னென்ன வரும்
முதல் வரம், இந்த பாதாள பூமியிலே நான் எதற்காக பலியாகிறேன் என்றால் தர்மம் ஜெயிக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும். ஒருவேளை நான் இறந்து விட்டேன் ஆனால் யுத்தத்திலே தர்மம் ஜெயிச்சதா அதர்மம் ஜெயிச்சதா என்று தெரியாமல் போயிடும்.
தெரியாமல் போயிடும்.
நான் இறந்தே போனாலும் இந்த மகாபாரதத்தை காண வேண்டும்.
ம்,
எனக்கு கடைக்கண் பார்வை தாருங்கள் மாமா.
உன்னை பலி ஊட்டினாலும் நடக்கும் மகாபாரதம் பதினெட்டு நாள் யுத்தம் முடியும் வரையிலும் உனக்கு கடைக்கண் பாரு. அதானே வேணும்? கண்டிப்பா கொடுக்குறேன்.
அப்படியாகட்டும்.
வேற என்ன?
இரண்டாவது வரம், இந்த மன்னாதி மன்னர் எவர் வாழும் என் உடலிலே படக்கூடாது. நானே என் உடைவாளை உருவி என் அங்கங்களை பொய்தாக்கி அதில் வரும் ரத்தத்தை சட்டியிலே பிடித்து இங்கே கொள்ளையிட வேண்டும். இதை நான் செய்யணும், எனக்கு மனதைரியம் வேண்டும் மாமா. அந்த மனதைரியத்தை கொடுங்க.
கண்டிப்பா உனக்கு மனதைரியம் கொடுக்குறேன்.
அப்படியாகட்டும்.
வேற என்ன வேண்டும்?
மூன்றாவது வரம், ரொம்ப நாட்களாக துடித்துக் கொண்டிருந்தேன் மகாபாரதத்திலே சண்டை பக்கம் நின்று சண்டை செய்ய வேண்டும் என்று. ஆனால் போதாத கொலை, நான் களபலியாக போகின்றேன். நான் இறந்தாலும் ஒரு நாள் சண்டை எனக்கு வேண்டும்.
அடடே, பலிபீடத்திலே உன்னை பலியூட்டினாலும் பதினெட்டு நாள் உத்தத்திலே ஒரு ஒரு நாள் உத்த வேண்டும் ஏன்னா கெட்டிக்காரனுடைய சாமர்த்தியம் எட்டு நாளிலே தெரியும் என்பார்கள்.
எனக்கு ஒரு நாள் சண்டை வேண்டும். எனக்கு வேணும் மாமா. ஆ, என்று எப்ப தெரியும்? அதனால்
எட்டாம் நாள் உத்தத்தை உனக்காகவே தரேன்.
எட்டாம் நாள் சண்டை இந்த அரவானோட சண்டையா?
ஆமா, இப்போது சேனாதிபதி மருமகளே, நடக்க இருக்கும் மகாபாரத உத்தம் எட்டாம் நாள் உத்தத்திற்காக இந்திய தினமே உனக்கு சேனாதிபட்டம் கொடுக்குறேன்.
அப்படியாகட்டும் மாமா. ஆமா ஆமா, அப்படியாகட்டும் மாமா. நான் பலிபீடத்தில் அமர்ந்து வேறா தரையில
நான் காமிக்குங்க.
கலைஞர்களே, வேலாயுத ஆசிரியர் இயற்றிய அரவான் களபலி என்ற கூத்து இதோடு நிறைவு பெற்றது. மகன் இறந்து விட்டான் என்று தாயானவர்கள் அங்கு அரவான் சிலை இடத்திலே வந்து கொஞ்ச நேரம் அழுவார்கள். அனைவரும் அங்க வாங்க.
அனைவரும் அப்படியே வந்து அங்க பார்க்கலாம்.
ஏன்னா பிள்ளை இறந்ததற்காக தாயானவர் அங்க வந்து அழுவார்கள். அனைவரும் பாருமா, அது பாருமா உன் பிள்ளைய.
வந்து பாருமா.
டேய் ராமச்சந்திரா, இப்படி பண்ணுவா அவன் பின்னாடி ஏத்திக்கல. டேய் தாளம் போற ரெண்டு பக்கம் வாடா.
ஏ
வாமா, ரெண்டு பேருக்கு எதிர்பார்ப்பு ஒரு பொம்பளை ஒரு தனியா இருக்குது. ஒரு துண்டு வர மாட்டீங்க. நம்ம ஒரு மனுஷன் கூட வரல, ஒரு பாசம் இல்லாத மனுஷன்.
நான் ரோஜா மாலை வாங்கி வச்சேன்.
ஏமா இட்டுக்கிறம்மா.
ஐயோ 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 மாலாவா எங்க வந்தாய்? இந்த மாலாவி வாசலிலே.
இல்லத்தில் என்று சொல்வார்கள்.
செத்து போனவன் மீண்டு வர போறதில்லை.
உன்னுடைய மகனோ எட்டிலே கேது மகா திசை இருந்ததினால் அண்ணவனை பலி வச்சு விட்டேன்.
இருந்ததினால்
அழ வேண்டாமா, நான் இருக்கிறேன், பயப்படாது.
ஆமா, அவர் என்ன உனக்கு வாங்கி கொடுப்பாருமா? ஆமா, முடிஞ்சு போச்சு. அதை எடுத்து கொடுத்து ஏமா இந்த கரவனாண்ட போய் என்ன ஒரு அஞ்சு பத்து அவன் கையில் கழிச்சு கொடுப்பாங்க.
போடு.
போடுப்பா, கையில் கழிச்சு போடுப்பா, அவன் கையில் கழிச்சு போடுப்பா.
அவங்களே செஞ்சுக்கிறாங்களா? இதை வாங்கிட்டு வந்து போலாம்.